மேலப்பாளையத்தை சேர்ந்த யாசிர் என்ற சகோதரர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, முஸ்லீம்கள் முதல் இரவில் நிறைய பூக்கள் வைத்து அலங்காரம் செய்கிறார்கள். மாலை அணிவது மார்க்கத்தில் இல்லை என்றால் முதல் இரவில் பூ வைத்து அலங்காரம் செய்வது மார்க்கத்தில் உண்டா? இது வீண் விரயத்தில் சேருமா அல்லது பிற மத கலாச்சாரமாகுமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதாவது கல்யாணம் பண்ணி கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய முதல் இரவில் அந்த தம்பதியரை வந்து அலங்காரம் பண்ணி, அவங்க ரூம் அலங்காரம் பண்ணி, வீட்டை அலங்காரம் பண்ணி, பூக்கள்லாம் வச்சு ஜோடனையெல்லாம் செய்கிறாங்க. இது வந்து வீண் விரயத்தில் சேருமா அல்லது பிற மத கலாச்சாரத்தில் சேருமா? இதுதான் கேள்வி. பிற மத கலாச்சாரத்தில் இது வந்து சேராது. மத கலாச்சாரம் என்றால் அந்த மதத்தினுடைய நம்பிக்கை அடிப்படையில் அதை செஞ்சால் தான் மத கலாச்சாரம். இதில் எந்த ஒரு மத நம்பிக்கையும் கிடையாது. பூ என்பது ஒரு அலங்காரத்துக்குரியது. அப்போ ஒரு மத சடங்கு என்கிற அடிப்படையில் அதை செய்யலை. ஏன்னா எல்லாரும் செய்கிறாங்க, எந்த மதத்துக்கும் அப்பாற்பட்டு. இப்போ மதமே இல்லைன்னு சொல்கிற நாத்திகர்கள் கூட அவங்களுடைய இந்த திருமணங்களில் இந்த மாதிரி அலங்காரங்கள் இதெல்லாம் ஜோடனைலாம் செய்யத்தான் செய்கிறாங்க. அது மதத்தில் ஒரு சடங்காக சொல்லப்பட்டு அந்த மதத்தினர் மாத்திரம் கடைப்பிடித்து மற்றவங்க கடைப்பிடிக்காமல் இருந்தால் தான் அதை வந்து மத கலாச்சாரம் என்று சொல்ல முடியும். அப்போ இந்த பூக்களை வைத்து அலங்காரம் பண்ணி கொள்வது, வேறு வேறு அலங்காரம் செய்து கொள்வது எல்லாமே மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே என்ன செய்கிறாங்கன்னா, இதை முஸ்லீமை கழிச்சிருங்க, முஸ்லீமை விட்டு நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்க போகிறோன்னு வைங்க. பொதுவாக அனைத்து சமுதாயத்தை எடுத்துக்கொண்டாலும் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளில் நறுமணமாக இருக்கணும், பார்க்க ஒரு அழகாக இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த அலங்காரம் என்பது மணப்பெண்ணுக்கும் செய்வாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய அந்த ரூம் அறைகளுக்கும் அலங்காரம் செய்வாங்க. அவங்க வீடுகளை கூட அலங்காரப்படுத்தி வைப்பாங்க. இவை எல்லாமே வந்து மத கலாச்சாரம்னு எதை எடுத்தாலும் மத கலாச்சாரம்னு சொல்லிடக்கூடாது. அது மத கலாச்சாரமாக இருந்தால் தான் மத கலாச்சாரமாகும். இது வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டு இது எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரமாக, ஒரு பழக்கமாக இருக்கிறது. அடுத்தது என்னன்னு கேட்டால், இது வீண் விரயத்தில் சேருமான்னு கேட்குறாங்க. பொதுவாக வீண் விரயம் என்றால் நம்ம வந்து இப்போ சாப்பிடுகிறோம், சாப்பாட்டை வந்து வீணாக்கி தூக்கி தெருவில் கொண்டு போய் கொட்டுறோம்ல, எவ்வளவு தேவை அவ்வளவுக்கு செய்யாமல் அதை விட அதிகமாக செய்து தூக்கி குப்பையில் கொட்டினா அதுக்கு பேர் வீண் விரயம். பொருளை வந்து நாசமாக்குவது.
அதே நேரத்தில் வந்து அலங்காரமாக இருப்பது வந்து வீண் விரயத்தில் வருமா? அலங்காரம் செய்து கொள்வது பிரைட்டாக இருக்கணும், நல்லா பார்க்க நல்லா இருக்கணும், அதை பார்க்க நல்லா இருக்கணும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும் என்பதற்காக செய்கிற காரியம் வந்து அது வந்து வீண் விரயத்தில் வருமா என்றால், அதை நம்ம ஆதாரங்களை தேடி பார்க்கும் பொழுது அது வீண் விரயத்தில் வராது என்று தெரிகிறது. இன்னும் சொல்லப்போனால் இதையெல்லாம் வீண் விரயம் என்று பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை அவங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள், மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள்ல எல்லாம் ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான லைட்டுகளை போடுறாங்க. 1000 லைட் அந்த தேவையா அப்படின்னு ஒருத்தன் கேட்கலாம்ல. ஏன் ஒரு 10 லைட்டை போட வேண்டியது தானே, அதுக்காக இம்புட் லைட்டை போடுறீங்க, இம்புட்டு சீரி லைட்டு போடுறீங்க, தோரணங்கள்லாம் வைக்கிறீங்கன்னு சொல்லி யார் இதெல்லாம் அலங்கார வீண் விரயம் என்று பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களே அதில் உண்மையாளர்களாக இல்லை. அவங்களுடைய மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் என்ன செய்கிறாங்க, நிறைய பார்த்து என்ன பார்த்தா நல்லா இருக்கணும், ஒரு பகட்டாக இருக்க வேண்டும், ஒரு கவர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கு அவங்க செய்து கொண்டே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கல்யாணத்தில் இதை செய்கிறது வந்து வீண் விரயம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்க. அவங்க நம்பாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம திணிக்கிறாங்க. அவங்களே வந்து வேறு காரியத்துக்காக இதெல்லாம் செய்கிறார்கள். கல்யாணத்துக்கு தான் செய்கிறது இல்லையே தவிர வேறு காரியங்களுக்கு செய்கிறார்கள். அப்படின்னா என்னது, வீண் விரயம் என்று அவங்களே கருதலை. அப்போ இந்த அலங்காரம் செய்வதை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன? ரொம்ப ட்ரையாக ரொம்ப ஹார்டாகவே இருக்கணும் என்று மார்க்கம் சொல்லுதா? கொஞ்சம் ஒரு அலங்காரங்களாம் பண்ணிக்கிட்டு ஒரு கவர்ச்சியாக இருக்கணும் என்று? அலங்காரம் என்றெல்லாம் கண்ணுக்கு குளிர்ச்சிங்கிறது தான் அடிப்படை. அலங்காரத்தினுடைய அடிப்படை என்ன? கண்ணுக்கு வந்து ஒரு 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 லைட்டு போட்டு பார்த்தா அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு 10 லைட்டை போட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக ஒரு கண்ணுக்கு குளுமையாக நல்லாயிருக்கும். இதுதான் அலங்காரம்ங்கிறோம். அந்த மாதிரியான ஒரு அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து குரானில் சொல்லி காட்டுகிறான், யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும், உங்களுடைய அலங்காரங்களை நீங்கள் கை கொள்ளுங்கள். இந்த குள்ளி மஸ்ஜிதின், ஒவ்வொரு பள்ளி வாசல்லையும் நீங்கள் அலங்காரத்தை கடைப்பிடிங்கன்னு நல்லா சொல்கிறான். தொலை வரும்போது பங்கரையாக பரட்டையாக வராமல் நல்ல சீவி எண்ணெய் தேய்ச்சி கொண்டு இருக்கிற ஆடையில் நல்ல ஆடையை போட்டுக்கொண்டு நீங்கள் அலங்காரமாக வரணும். ஒவ்வொரு பள்ளி வாசல்களில் ஜீனத்துங்கிற வார்த்தையை தான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். ஜீனத்து அலங்காரம். ஹுது ஜீனத்தக்கும் ஐந்த குள்ளி மஸ்ஜிதின், ஒவ்வொரு மஸ்ஜித்லையும் பள்ளி வாசல்கள்லையும் உங்கள் நீங்கள் அலங்காரத்தை கை கொள்ளுங்கள், கடைப்பிடியுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுங்க. குழு வஷரப்பு, உண்ணுங்கள் பருகுங்கள், உலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் பண்ணாதீங்க. வீண் விரயம் பண்ணாதீர்கள்னு சொல்கிற அந்த வசனத்தில் தான் அலங்காரம் பண்ணுங்கன்னு சொல்கிறான். அப்போ அலங்காரம் வந்து வீண் விரயத்தில் வராது. 3 விஷயங்கள் வருது. அலங்காரம் செய்யுங்க, உண்ணுங்க, பருகுங்க, வீண் விரயம் செய்யாதீர்கள், 4 கட்டளை. அப்போ 4 கட்டளையில் வீண் விரயம் செய்யாதீர்கள்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்தில் தான் உண்ணுங்கள் என்று சொல்லப்படுகிறது. உண்பதற்கு எவ்வளோ செலவு செஞ்சாலும் அது வீண் விரயம் கிடையாது. பொருளை வீணாக்காத வகையில் என்ன மாதிரி உயர்தரமாக சாப்பிட்டாலும் அது வீண் விரயம் கிடையாது. பருகுவதற்கு எவ்வளோ சுவையான பானங்களை குடித்தாலும் அந்த வீண் விரயத்தில் வராது. அதே மாதிரி அலங்காரம் கடைப்பிடிப்பதற்கு செலவழித்தாலும் அது வீண் விரயம் அல்ல. அலங்காரம் என்பது நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருப்பதுங்கிறது அதில் கிடைக்க ஒரு நன்மை தான். அது வீணாக செலவழிக்கிறதுன்னு நம்ம செய்யக்கூடாது. அது என்ன சாப்பிட்டோமா, அது குடித்தோமா, அதில் என்ன இருக்குன்னு கேட்கக்கூடாது. கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கிறதே ஒரு நன்மை தான். அது மனிதன் அடையக்கூடிய ஒரு நன்மை தான். அதனால வந்து அலங்காரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று 7வது சூறாவில் 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். 32வது வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், இந்த அலங்காரம்லாம் கிடையாதுன்னு கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசுகிறாங்கல்ல, அவங்கள கண்டிக்கிறான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், மன் ஹர்ரம ஜீனத் அல்லாஹி, அல்லாஹுடைய அந்த ஜீனத்தை, அல்லாஹ் வழங்கியிருக்கிற அலங்காரத்தை ஹராமாக்குறான் எவன்? யார் ஹராமாக்குறா? அல்லத்தி அஹ்ரஜலி இபாதிஹி, தனது அடியார்களுக்காக அல்லாஹ் வெளிப்படுத்தி தந்திருக்கக்கூடிய அலங்காரங்களை ஹராம் என்று சொல்பவன் யார்? நான் தானே ஹராம் என்று சொல்லணும். அலங்காரமே பண்ணாதீங்க நீங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேனா? அப்போ அலங்கார பொருள்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த அலங்காரங்களை நம்ம பயன்படுத்துவதற்கு தான் படைத்திருக்கிறான். அல்லாஹ் படைத்த அலங்கார பொருள்களை வந்து நீ அலங்காரமெல்லாம் பண்ணக்கூடாது என்று சொன்னால் அதை செய்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, குர்ஆனில் 7வது சூறாவில் 32வது வசனத்தில் சொல்கிறான். 31வது வசனத்தில் பள்ளிவாசலில் கூட நீங்கள் அலங்காரமாக இருங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 32வது வசனத்தில் வந்து எனது ஜீனத்தை ஹராமாக்குறவன் யார்? நான் அடியார்களுக்காக வழங்கியிருக்கிற அந்த அலங்காரங்களை ஹராமாக்குறவன் யார் என்று அல்லாஹ் கேட்குறான். அப்போ ஒரு அலங்காரமாக இருந்து கொள்வது, அலங்காரம்னா என்ன? சீரியல் லைட்டு போடுவது, அதிக வெளிச்சங்களை போடுவது, கலர் கலராக தொங்க விடுவது, இதுகளெல்லாம் வந்து ஒரு அலங்காரம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அலங்காரம்னு திங்கிறது உண்கிறது கிடையாது, பார்க்க நல்லா இருக்கும். அதுக்கு பேர் தான் ஜீனத்து என்பது. அதே மாதிரி வந்து குர்ஆனில் இந்த பெண்களுடைய அலங்காரத்தை குறித்து பேசக்கூடிய 24வது அத்தியாயத்தில் 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒலா யுபுதீன ஜீனத்தகுன்ன, பெண்கள் தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. அலங்காரம் செய்யலாம்னு அதில் விளங்குறது. அலங்காரம் செய்யலாம், அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லாலி பௌலத்திகின்ன, கணவன்மார்களுக்கும், அவ ஆபாயிகின்ன, அவங்களுடைய தந்தைமார்களுக்கும், அவ ஆபாயி பௌலத்துகின்ன, மாமனார்மார்களுக்கும், அவ அபுனாயிகின்ன, அல்லது பெத்த பிள்ளைகளுக்கும், அவ அபுனாயி பௌலத்துகின்ன, அவங்களுடைய கணவருடைய வேறு மனைவி மூலம் பிறந்த பிள்ளைகளுக்கும், அவ இஹ்வானிகின்ன, உடன் பிறந்த சகோதரர்களுக்கும், அவ பனி இஹ்வானிகின்ன, உடன் பிறந்த சகோதரர்களுடைய மகன்களுக்கும், அவ பனி அகவாத்திகின்ன, சகோதரிகளின் மகன்களுக்கும், அவ நிசாயிகின்ன, அவங்களை போன்ற பெண்களுக்கும் தவிர மற்றவங்கள்ட்ட சீனத்தை வெளிப்படுத்தாதீங்க நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிறங்க. அலங்காரம் பண்ணுறதா இருந்தால் உங்கள் கணவனுக்கு முன்னாடி அலங்காரமாக இருங்க, உங்கள் தகப்பனாருக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருங்க, உங்களுடைய கணவருடைய தந்தைமார்களுக்கு முன்னாடி அலங்காரமாக இருங்க, நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் அலங்காரமாக இருங்க. அல்லது கணவனுக்கு வேறு மனைவி மூலம் பிறந்த பிள்ளைகள் இருந்தால் அவங்களும் உங்கள் பிள்ளை மாதிரி தான், அவங்கள்ட்ட நீங்கள் அலங்காரமாக இருங்க. கூட பிறந்த சகோதரர்கிட்ட அலங்காரமாக இருங்க. சகோதரனுடைய பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்களுக்கு மத்தியில் நீங்கள் அலங்காரமாக இருங்க. அல்ல சகோதரியின் புதல்வர்களுக்கு மத்தியில் அலங்காரமாக இருங்க. உங்களை போன்ற பெண்களுக்கு மத்தியில் அலங்காரமாக இருங்க அப்படின்னு சொல்லி, இதை தவிர மற்றவங்களுக்கு அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று இந்த வசனம் சொல்கிறது. அப்போ அலங்காரம் பண்ணுவதை ஏற்றுக்கொள்கிறது இந்த வசனம். வந்து புது பெண்ணுக்கும் அலங்காரம் பண்ணலாம். பொதுவாக ஒரு பெண் வீட்டில் இருக்கும்போது ஒரு நல்ல ஆண்களை விட கொஞ்சம் தோற்றமான இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்பட்டு அவங்களுடைய உடைகளில் நகை நட்டெலாம் போட்டுக்கிட்டு அலங்கரித்து கொண்டு இருப்பது என்பது வந்து அது மார்க்கத்தில் தடையாண்டு கேட்டால் இந்த உறவுகளுக்கு மத்தியில் பெண்களுக்கு மத்தியில் தடை இல்லை. இந்த சொல்லப்பட்ட அந்த உறவினர்களுக்கு மத்தியில் அலங்காரமாக இருப்பது தடை இல்லை. ஊர் உலகத்துக்கெல்லாம் அந்த வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு தான் அதில் தடை இருக்கிறது. 24:31 வந்து அலங்காரம் வந்து அனுமதிக்கப்பட்டது என்று தான் இந்த வசனம் சொல்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்கிறாங்க, லா எதுகுருள் ஜன்னத்த மன்கான ஃபி கல்பிஹி மிஸ்காலு தரத்தி மின் கிபிரின். பெருமை வந்து கடுகளவு ஒருத்தனுடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பெருமை இருந்துச்சுன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு தேவையில்லை, கொஞ்சோண்டு பெருமை இருந்தால் கூட அவன் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் கேட்குறாரு, இன்னர் ரஜுல யுஹிப்பு அன் யகூன சௌபுஹு ஹசனன் வ நாலுஹு ஹசனத்தன். ஒரு மனிதன் வந்து தனது ஆடை அழகாக இருக்கணும்னு விரும்புகிறான், அவனுடைய செருப்பு நல்ல குவாலிட்டி அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுகிறான், இதெல்லாம் பெருமையில் வருமானு கேட்குறாரு. பெருமையே கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, ஒரு மனுஷன் வந்து நல்ல எல்லாரையும் விட நம்ம கொஞ்சம் நல்ல சட்டையை போடணுங்கிறான், அது பெருமை தானே. எல்லாரையும் விட நம்ம செருப்பு கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறான், அது பெருமை தானேன்னு அவர் நினைக்கிறார். நினச்சிட்டு இப்படி கேட்குறார். ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய ஆடை அழகாக இருப்பதை விரும்புகிறான், தனது செருப்பு அழகாக இருப்பதை விரும்புகிறானே, அது பெருமையாண்டவனே. நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இன்னல்லாக ஜமீலுன், அல்லாவே அழகானவன், யுஹிப்புல் ஜமால், அழகாக நீங்கள் இருப்பதை அவன் விரும்புகிறான். அல்லாவே எப்படி விரும்புகிறான்? நீ வந்து அலங்கரித்து கொள்ளாமல் கண்ணா கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி நீ மக்கள் மத்தியில் இருப்பது அல்லாவுக்கு பிடிக்காது. அல்லாவுக்கு எது பிடிக்கும்? யுஹிப்புல், அவன் ஜமீலுன், அவன் அழகானவன், யுஹிப்புல் ஜமால், அழகாக இருக்கிறத அவன் விரும்புகிறான். நீங்கள் எல்லாம் அழகாக இருக்கிறது அல்லாவுக்கு பிடிக்கும். நீங்கள் அழகாக இருக்கிறதுக்கு தான் உங்களை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அதனால் அல்லாவுக்கு பிடித்தமான தோற்றம் எதுன்னு கேட்டால், ஒவ்வொரு மனுஷனை அவன்கிட்ட இருக்கிற ஆடைகளை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். செருப்பை கூட என்ன செய்யலாம், செருப்பு தானே, காலுக்கு போடுற செருப்பு தானே அப்படின்னு பார்க்காம, அது அந்த செருப்புங்கிற என்னது, சும்மா ஒரு ஹவாய் செருப்பு போட்டால் கூட போதும் தானே, முள்ளு குத்தாமல் வெயில் படாமல் இருக்கிறதுக்கு உள்ளது தானே, இதுக்கு ஏன் போட்டு செலவழிக்கணும்னு நினைக்காம அதை கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்தா, இப்போ செருப்பை பார்த்தாலே ஒரு விரும்புகிற மாதிரி இருக்கணும்னு ஒருத்தன் போட்டால் தப்பான்னா, தப்பு இல்லை, அது விரும்பத்தக்க ஒரு விஷயம். நல்ல நல்ல தரமான செருப்பு அணிவது என்னது அல்லாஹ்வுக்கு பிடிக்குங்கிறாங்க. அப்போ இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் வந்து அழகானவன், அழகாக நீங்கள் அழகாக இருப்பதைத்தான் விரும்புகிறான்னு சொல்லிட்டு, அப்போ பெருமை கூடாதுனாங்களே என்ன அர்த்தம்? பெருமை என்றால் என்னன்னு கேட்டால் கிபுரு, பெருமை என்பது பத்தருல் ஹக்கு வகம்துன் நாஸ், அதாவது மற்றவங்களை மட்டமாக கருதுவது, சத்தியத்தை மறுக்கிறது, இதுதான் பெருமை. நீ வந்து நல்ல செருப்பு போட்டதுனால உன்னளவுக்கு தரமான செருப்பு போடாதவங்களாம் மட்டமானவன் நினச்சிடாத. நீ உயர்வான ஆடை அணிந்த காரணத்தினால் உன்னுடைய தரத்திற்கு கம்மியான ஆடை போட்டவர்களை வந்து மட்டம் நினச்சிடாத. மற்றவர்களை மட்டமாக கருதாமல் போட்டுக்கணும். மனசில் என்ன வந்துடக்கூடாது, ஏய் பத்தியா இப்படி சட்டை அப்படின்னு கூட, நம்ம அழகாக இருக்கணும், அல்லாஹ் விரும்புகிறான் என்பதற்கு நான் அழகாக இருக்கிறேன் அப்படி நினைத்து கொண்டு போட்டால் அதில் வந்து தப்பு இல்லை. அப்போ அலங்காரம், இது அலங்காரம் தானே. செருப்பு நல்லா இருக்கணும்னா அது அலங்காரங்கிறது. அப்போ செருப்புக்கு 15 50 ரூபாய்க்கு செருப்பு கிடைக்கும் போது 1000 ரூபாய்க்கு செருப்பு போடுறேன்னு கேட்கக்கூடாது, அது வீண் விரயம் கிடையாது. 1000 ரூபாய்க்கு ஏன் போடுறேன்னு கேட்டால் 50 ரூபா செருப்புக்குள்ள காசு, 950 ரூபா அலங்காரத்துக்குள்ள காசு போ. அலங்காரத்தை எல்லாம் அனுமதிச்சிருக்கிறான், அல்லாவுக்கு பிடிக்கும். அப்போ அலங்காரத்திற்காக வந்து செலவழித்துக் கொள்வது வந்து வீண் விரயத்தில் வராது. என்ன கேட்டால் அது அல்லாவுக்கு பிடிக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு சத்தியத்தை சொல்லும்போது என்ன செய்யக்கூடாது, டேய் நான் இப்படி செய்கிறடா மார்க்கத்தில் கூடாதுன்னா நீ சொல்லி நான் என்ன கேட்குறதுன்னு தான், இதுதான் பெருமை. அப்போ சத்தியத்தை ஏற்க மறுக்கிறதும் மற்றவர்களை இழிவாக மட்டமாக கருதுவதும் தான் பெருமையே தவிர போடுகிற ஆடையில் பெருமை இல்லை, அணிகிற செருப்பில் கூட பெருமை இல்லை. எத்தனை ஒரு வாட்சி கட்டுறாங்க, ஒரு வாட்சி நேரம் பார்க்குறதுக்கு தானே, நேரம் பார்க்குறதுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கி கட்டினா பத்தாதா, போதும். ஆனால் 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் வாட்சி இருக்குது, அதை ஒருத்தன் கட்டுக்கிறான். ஏன்னு கேட்டால் அது அலங்காரத்துக்கு கட்டுறான், அதனால அந்தஸ்தாக இருக்கிற காட்டுறக்கா, இது தப்பா? அவன் அலங்காரம், அவன் உலகத்தில் திங்கிறவங்கிறது மட்டும்தானே மனுஷன் படைக்கப்பட்டான். எல்லா அழகு வீடு பங்களாவெல்லாம் கட்டுறது, பங்களா அது குடிசை போட்டு இருக்க முடியாதா? குடிசையில் இருக்கலாம், அதே மாதிரியான பாதுகாப்பு அது குடிசையிலையும் கிடைக்கும். ஆனாலும் குடிசையை விட 1000 மடங்கு லட்சம் மடங்கு செலவழித்து ஒரு பங்களா கட்டுறான்னு சொன்னால் அது வந்து அலங்காரத்தை தானே கட்டுறான் அவன். நம்ம வீடு கொஞ்சம் அலங்காரமாக இருக்குன்னு ஆசைப்பட்டு கட்டுறான். அதில் என்ன வந்துடக்கூடாது, நான் இந்த மாதிரி வீடு கட்டுறதுனால மற்றவங்களாம் மட்டமானவன் நினைக்கக்கூடாது. அப்போ அதெல்லாம் அலங்காரத்தில் அடங்கி விடுகிறது. அதனால் அலங்காரம் என்பது வந்து தடுக்கப்பட்ட ஒரு காரியம் கிடையாது என்பதை என்ன செஞ்சிடும் பார்த்துக்கிறோம். அதே மாதிரி ஆயிஷா நாயகி அவங்கள்ட்ட ஒரு ட்ரெஸ் இருந்திருக்கு. அந்த ட்ரெஸ்ஸு என்னன்னு கேட்டால் அந்த புதுமண பெண்கள் போடுவதற்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ். அந்த காலத்தில் எல்லாரும் அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்க மாட்டாங்க, அப்படின்னா ட்ரெஸ்ஸு கிடைக்காது. ஆயிஷா நாயிட்ட அந்த ஒரு ட்ரெஸ் இருக்கிறது. அப்போ அந்த ட்ரெஸ் என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது கல்யாண பொண்ணு பேசிட்டாங்கன்னா அந்த பெண்ணை அலங்கரித்து முதல் இரவுக்கு அனுப்புவாங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து ஆயிஷா நாயகிட்ட வந்து அந்த ட்ரெஸ்ஸை இரவலாக கேட்பாங்க.
எந்த ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணாலும் இங்கே வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போயிடுவாங்க. அது அந்த பெண்கள் போட்டாங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் போல இருக்குது. பெண்கள் அணிந்து கொண்டால் அவங்களை அழகாக காட்டக்கூடிய ஒரு ஆடை ஆயிஷா நாயகி அவர்கள் வைத்திருந்தார்கள். அது யாரெல்லாம் திருமணத்திற்காக மணப்பெண்ணை அலங்கரிக்க விரும்புகிறார்களோ அவங்க எல்லாருமே ஆயிஷா நாயிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி புகாரியில் 2628வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ பெண்களுக்கு என்னது இருக்கிற ஆடை போட்டுட்டு போய் அது என்னது ஓசியாக வாங்கி போடுறேன்னு கேட்டாங்களா? அப்போ ஆயிஷா நாயிட்டு அது இருந்திருக்குன்னா அது வந்து அதுவும் எப்போ இருந்துச்சுன்னு சொன்னால் காணலி மின்ஹுன்ன திருவும் அலா அகதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா வாழ்ந்த காலத்தில் இருந்ததுங்கிறாங்க. பிந்தி இருந்தால் கூட பின்னாடி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த அலங்காரம் பெண்களை அலங்கரித்து மணப்பெண்ணை புது பெண்ணை அலங்கரிப்பாங்கல்ல, அதுக்கு ஜோடனை செய்யக்கூடிய ஜாமான்கள் வச்சுக்கிறீங்களேன். அந்த ஜோடனை செய்யக்கூடிய ஜாமான்கள் வந்து ஆயிஷா நாயிட்ட இருக்கிறது. எப்போ இருக்கிறது? அலா அகதி ரசூலில்லா, அந்த ஹதீஸில் அப்படி வருது, அலா அகதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அது இருந்திருக்கிறது. அப்போ அதை வச்சு என்ன செய்கிறாங்க, பலரும் வாங்கிட்டு போயிருக்கோம். உனக்கு என்னத்துக்கு இது இவ்வளோ அலங்காரமான பொருள் உனக்கு என்னத்துக்குன்னு கேட்கவும் இல்லை. அது இன்னும் பலரை அலங்கரிப்பதற்கு அவங்க கொடுத்து விட்டுருக்குறாங்க, வாங்கிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுமதித்த விஷயமாக தான் இதை எடுத்துக்கொள்ளணும். அப்போ புகாரில் 2628வது ஹதீஸ்லையும் இது இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஏன்னா அலங்காரத்து சம்பந்தமாக நம்ம சில ஆள் கட்டும் போக்கு பயங்கர மார்க்கத்தை பேணுகிறோங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க, இப்போ என்னென்ன அலங்காரமாக நடக்கும் உலகத்தில் கண்டுக்கிற மாட்டாங்க. அந்த கல்யாணத்துக்குன்னு ஒரு அலங்காரம் பண்ணுறது மட்டும் என்ன செய்வாங்க, எப்படி அலங்காரம் பண்ணுவதுன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு வீட்டை பங்களா கட்டுறதையும் இது போய் கேட்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி பங்களா இவ்வளோ பெயிண்ட் எதுக்கு அடிக்கிறாய், இத்தனை விளக்கு, அந்த விளக்கு போட்ட செலவில் ஒரு வீடு கட்டி போடலாமேலாம் கேட்கலாமா? அவன்கிட்ட இருக்குது அவன் போடுறான், சரியா? அதனால் அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் அதுக்காக அந்த அது சம்மந்தமாக அலங்காரம் சம்மந்தப்பட்ட ஒரு அனைத்து விஷயங்களையும் சொல்லணும் என்பதற்கு தான் கூடுதலாக விளக்கிட்டு இருக்கிறோம். அதில் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நான் நபியாக வந்திருக்கிறேன் இல்லையா, நானும் நபியாக வந்திருக்கிறேன், எனக்கு முன்னாடியும் பல நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, அந்த ரெண்டுக்கு நான் உதாரணம் சொல்லுகிறேன். ரசூல்லா உதாரணம் சொல்கிறாங்க, என்னையும் அல்லாஹ் நபியை அனுப்பியிருக்கிறான், எனக்கு முன்னாடி பல நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, எங்கள் எல்லாரையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த உதாரணம் என்னென்னு சொன்னால், க மசலி ரஜுலின் பனா பைத்தன், ஒரு மனிதன் ஒரு வீட்டை கட்டுகிறான், ஒரு மனுஷன் ஒரு வீடை கட்டுகிறான். ஃபஹுசனஹு, அதை மிக அழகுற கட்டுகிறான், கட்டி முடிச்சுட்டு அழகுபடுத்துகிறான். அஜ்மலஹு, அதை மேலும் அழகுபடுத்துகிறான். அஹுசனண்டாலும் அழகுபடுத்துறது தான், அஜ்மல் என்றாலும் அழகுபடுத்துறது தான். அப்போ மேலும் மேலும் அழகுபடுத்துகிறான், அழகுக்கு மேலே அழகு. அந்த வீட்டை கட்டி என்ன செய்கிறான், கட்டி செவரெல்லாம் போட்டுறோம் நிப்பாட்டிடாமல் அந்த காலத்தில் அவனுக்கு என்ன மாதிரி அழகுபடுத்த முடியுமோ அதை கொண்டு அலங்காரங்களை செய்கிறான். அப்போ அழகுபடுத்தி அலங்காரம் செய்கிறான். செஞ்சவுடனே இல்லா மூலிய லபினத்தின், ஒரு மூலையில் வந்து ஒரு செங்கல் மட்டும் வைக்கப்படாமல் இருக்குது. அந்த வீட்டில் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒரே ஒரு செங்கல் வைக்கிற இடம் காலியாக இருக்குது. அந்த செங்கலை வைக்க தவறிட்டான் ஒரு மனுஷன், சரி வைக்காமல் இருக்கிறான். அப்போ மக்கள்லாம் பார்த்து என்ன செய்கிறாங்க, அந்த வீட்டு நல்லா இருக்குது, ஆனால் அந்த ஒரு செங்கலை வச்சா சூப்பராக இருக்குமே, எல்லாம் நல்லா இருக்குது, இந்த ஒரு செங்கை வைக்கிற இடம் காலியாக இருக்கேன்னு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வீடை கட்டிட்டான்னு வைங்க. இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபனல் லபினா, அந்த ஒரு செங்கல் நான் தான். அந்த ஒரு செங்கல் எது? எல்லா நபிமார்களும் ஒவ்வொரு செங்கல். அல்லாஹ் என்ன, அல்லாஹ் தான் வீட்டை கட்டினான். என்ன வீடை கட்டினான்? இஸ்லாம்ங்கிற ஒரு வீட்டை கட்டுகிறான். ஒவ்வொரு நபியையும் ஒரு செங்கலாக வைத்து வைத்து கட்டுகிறான். ஒரே ஒரு செங்கல் பாக்கி இருக்கிறது, மற்ற எல்லாத்தையும் நல்லா அழகாக அழகாக ஒடித்து விட்டான். அந்த செங்கலை வைத்த உடனே அந்த கட்டணம் முழுமை அடைந்து விடும். அந்த ஒரு செங்கல் நான் தான். ஃபனல் லபினா, அந்த ஒரு செங்கல் நான் தான். அனஹாத்தமுன் நபியின், நான் தான் நபிமார்களுக்கு இறுதியானவன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி என்ன செய்ய ஃபினிஷ் பண்ணுறான்ல. இது வந்து புகாரியில் 3535வது ஹதீஸில் வருகிறது. இதில் அல்லாஹ்வுடைய அந்த ரசூல்லா வந்து ஒரு உதாரணம் காட்டுறாங்க. என்ன உதாரணம் காட்டுறாங்க? ஒரு மனிதன் வீட்டை கட்டுகிறான், அலங்கரிக்கிறான், மேலும் அலங்கரிக்கிறான் என்று சொன்னால் அதை வந்து இறைவனுடைய செயலுக்கு ஒப்பாக்குறார்கள் என்று சொன்னால் அது தடுக்கப்பட்டது இல்லைல்ல. கெட்டதே உதாரணம் காட்டுவாங்க. தனக்கு உதாரணம் காட்டும்போது மார்க்கை அனுமதிச்சுக்கிறத தான் உதாரணம் காட்டுவாங்க, நல்லதை தான் உதாரணம் காட்டுவாங்க. அப்போ ஒரு மனிதன் வீட்டை கட்டி அந்த வீடு நல்லா இருக்கணுக்காக வேண்டி டெக்கரேஷன்லாம் பண்ணுறான்ல, டெக்கரேஷன் தான் அது, அது அலங்காரங்கிற. அப்போ வீட்டுக்கு அலங்காரம் பண்ணலாமான்னு பண்ணலாம், பண்ணிட்டு போகலாம். என்ன இருக்குது, பார்க்க நல்லா இருக்கிறதுக்கு தானே. வெறுமனே பயன் என்றால் என்ன செஞ்சிட்டாங்க, அதில் ஏதாவது திங்கிறோமா குடிக்கிறோமா, அது ரெண்டு தான் பயனா? கண் நல்லா தந்திருக்கிறான, குர்ரத்தாயுனின் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவையாக நல்லா கேட்க சொல்கிறானே. கண் குளிர்ச்சின்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது. அப்போ கண்ணுக்கு கவர்ச்சியாக இருப்பதற்காக வேண்டி வீடுகள் அலங்கரித்தால் அது மார்க்கத்தில் உள்ளது என்பதை இந்த ஒரு ஹதீஸும் என்ன செய்கிறது, புகாரில் 3535வது ஹதீஸும் விளக்குகிறது. அதே மாதிரி வந்து ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, புகாரில் 3894வது ஹதீஸில் சொல்கிறாங்க, என்னை ரசூல்லா வந்து சிறுமியாக இருக்கும்போது கல்யாணம் பண்ணாங்க. மதீனாவுக்கு வந்து பருவம் அடைஞ்ச பிறகு ரசூல்லாவோட அப்போ தான் சேர்த்து விட்றாங்க. சேர்த்து விடும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அசலமத்தினி இலைகின்ன, என்னை வந்து அந்த பெண்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. எதுக்காக வேண்டி? அந்த சில பெண்கள் வந்து மணப்பெண்ணை அலங்கரிப்பதற்குன்னு சில பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் அது தெரியாது. புது மணப்பெண்ணை அலங்கரிக்கிறதுங்கிற அந்த கலை வந்து சில பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான ஆட்களிடத்தில் என்னை அனுப்பினார்கள். அந்த பெண்கள் என்னை அழகுபடுத்தினார்கள், என்னை வந்து சிங்காரப்படுத்தினார்கள். அப்புறம் நபிகள் நாயகத்தை அனுப்பினார்கள்னு அஸ்லஹன மின் ஷஅனி, என்னுடைய விஷயத்தெல்லாம் சரி பண்ணி வைத்து ரசூல்லாட்ட அனுப்பினார்கள் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் வந்து புகாரில் 3894வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ கல்யாணம் பண்ணி ஒன்று சேர போகிறாங்க. ஃபஸ்ட் நைட்னு கேட்டிங்களா தான் அது நடக்க போகிறதுன்னா, இப்போ சும்மா தூக்கி ஒரு ஆயிஷா நாயகி கொண்டு ரூமுக்கு அனுப்பி விட்டுறலாம்ல, அப்படி அனுப்பலை. ஆயிஷா நாயகி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அலங்காரம் செய்ய தெரிந்த பெண்களிடத்தில் அனுப்பி அந்த பெண்கள் ஆயிஷா நாயகி அலங்கரித்து அந்த அலங்காரத்தோடு ரசூல்லாட்ட அனுப்புகிறாங்கன்னு சொன்ன அந்த காலத்தில் என்ன அலங்காரம் இருந்துச்சு அதை கொண்டு அனுப்பியிருக்கு. அவள் மணப்பெண்ணை அலங்கரிக்கலாம்னு வழங்குதில்லை. மணப்பெண்ணை வந்து இருக்கிற ட்ரெஸ்ஸை மட்டும் போடாமல் என்ன செய்யலாம், அவங்க என்ன மாதிரிலாம் இருந்தால் அந்த கணவனை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்குமோ, நம்ம விரும்புகிற மாதிரி இருக்குமோ, பார்க்க நல்லா இருக்குமோ, மற்ற பெண்கள் பார்த்தாலும் பொண்ணு நல்லா இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி இருக்குமோ, அந்த மாதிரியான அலங்காரம் பண்ணுவதை தானே இது சொல்கிறது. இப்போ ரசூல்லாவுடைய மனைவியை அலங்காரம் தானே பண்ணியிருக்கிறாங்க என்பது புகாரில் 3894வது ஹதீஸில் இதை நீங்கள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸ் புகாரில் 3991வது ஹதீஸ். அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சுபைஆ என்று ஒரு பெண்மணி, அவங்க வந்து சாது என்பவருக்கு மனைவியாக இருந்தாங்க. அவர் வந்து பத்ர் போர்லெல்லாம் கலந்து கொண்டவர். அவர் வந்து இறந்துடுறார். யார்? இந்த சுபையா என்பவருடைய மனைவி இறந்துடுறாங்க. இறந்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அம்மா வந்து பிரசவிச்சிடுறாங்க. அதாவது கணவர் இறக்கும் பொழுது நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. கணவர் இறந்த உடனே அவங்க புள்ள பெற்றுடுறாங்க. புள்ள பெற்ற உடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பிள்ளை பெற்றதனுடைய அந்த இரத்தப்போக்கு இருக்கும்ல, அது ஒரு வாரம் 10 நாளைக்கு இருக்கும். அது நின்ற உடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், தன்னை அவங்க அலங்கரித்து கொண்டார்கள். அதை அலங்கரித்து கொண்டு என்ன செய்கிறாங்க, கல்யாணத்துக்கு தயாராகிற மாதிரி ஒரு பார்த்தால் பெண்ணை விரும்புவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வந்து அவங்க ஜம்மலத்தில் ஹுத்தாப், பெண் கேட்டு வருபவர்களுக்காக வேண்டி தன்னை அலங்காரம் செய்து கொள்ள ஆரம்பித்து விட்டார். கணவன் மறைந்து 4 மாதம் 10 நாள்னு இதாக இருக்குல்ல, அது யாருக்குன்னா பிரசவமாக கர்ப்பமாக இல்லாதவங்களுக்கு தான். கர்ப்பிணியாக இருந்தாங்கன்னு சொன்னால் புள்ள பெறுற வரைக்கும் தான் இத்தா. ஒரு நாளில் கூட இத்தா முடிஞ்சு போயிடும். கணவன் இன்னைக்கு இறக்குறான், நாளைக்கு புள்ள பெற்றுட்டாங்கன்னா அந்த ஒரு நாள் தான் இத்தா. நாளை கழித்து அந்த ரத்தப்போக்கு நின்ற பிறகு என்ன செய்யலாம், அவங்க வேறு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிடலாம். அப்போ இந்த சுபையாங்கிற அம்மாவுக்கு கணவர் இறந்த உடனே அவங்களுக்கு பிரசவம் ஏற்பட்டுருச்சு. அன்றைக்கோ ஒரு நாள் 2 நாள்லேயே பிரசவம் ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் ரத்தப்போக்கு நின்றவுடனே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு மனைவிங்கிற முறையில் கணவன் தேவை தானே, அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் தன்னை அலங்கரிக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி என்ன செய்கிறாருன்னா, நேரா அவங்கள பார்த்து, ஏம்மா நீ என்ன இப்படி வந்துக்கிட்டு கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி அலங்கரித்து திரியிற, நீ வந்து 4 மாதம் 10 நாள் ஒன்று ஆவலையே அப்படின்ட்டு அவர் 4 மாதம் 10 நாளுங்கிறது அனைவருக்கும் உள்ளது. அவர் விளங்கிட்டார் தப்பாக. அனைவருக்கும் உள்ளதில்லை. கர்ப்பிணிகளுக்கு வந்து கர்ப்பிணி உள்ளதுக்கு 4 மாதம் 10 நாளைக்கு விட தாண்டியும் வரும், கம்மியாகவும் வரும். முதல் மாதம் கர்ப்பிணியாக இருந்தான்னு வைங்க, 9 மாதம் அவள் இதாக இருக்கணும். 9 மாதத்துக்கு பிறகு தான் கல்யாணம் பண்ண முடியும், பிள்ளை பெற்ற பிறகு. அப்போ இத்தா என்பது வந்து அந்த பெண்கள் வந்து கர்ப்பமாக இருந்தார்களே ஆனால் பிரசவிக்கிற வரைக்கும் இத்தா. கர்ப்பமாக இல்லாதவர்களுக்கு தான் 4 மாதம் 10 நாள் என்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. இதை விளங்காத ஒரு சஹாபி என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, என்னம்மா நீ வந்து மாலி அராக்கி ஜம்மல் திரு ஹுத்தாப், பெண் கேட்டு வர்றவங்களுக்கு அவனை நீ அலங்கரிச்சுக்கிட்டு திரியிறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுவிட்டு, இது வந்து இன்னும் வந்து நான் உலக மா அன்திபி நாக்கிஹின் ஹத்தா தமுர் அலைக்கு அர்பா தஷூரி வாசரம், 4 மாதம் 10 நாள் கழிகிற வரைக்கும் நீ வந்து கல்யாணமெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த அம்மா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மேலாடைகள்லாம் போட்டுக்கொண்டு நேராக ரசூல்லாட்ட வந்து என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை என்ன மாதிரி இந்த மாதிரி நான் வந்து நான் கணவன் இறந்துட்டார், இறந்தவன் நான் பிள்ளை பெற்றுட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இதை தப்புன்னு ஒரு ஆள் சொல்கிறாரு, எனக்கு சட்டம் சொல்லுங்கள் அப்படின்றவுடனே ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், நீ எப்போ குழந்தை பெற்று விட்டாயோ அப்போதே நீ வந்து எல்லாத்துக்கும் தகுதியாகிவிட்டால், அதனால் நீ விரும்பினா கல்யாணம் பண்ணிக்க அலங்காரம் பண்ணிக்கன்ற ரசூல்லா அனுமதிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஒரு பெண்ணு வந்து சாதாரணமாக இருக்கிறதை விட இது புகாரில் 3991வது ஹதீஸாக இருக்கிறது. இப்போ கணவன் இறந்த பிறகு அவங்கள பார்த்தால் ஒருவர் திருமணம் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் வருவதாக இருந்தால் அது மாதிரி கொஞ்சம் அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கணுமா இல்லையா, கொஞ்சம் நகை நட்டெலாம் போட்டுக்கிட்டு அப்போ பார்க்குறதுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் ஒருத்தர் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார். அந்த மாதிரியாக அவங்க இருந்தாங்க என்ற ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸில் பார்க்குறோம். அதனால வந்து முதலிரவுக்கு என்று அந்த வீட்டை அலங்காரம் பண்ணாலும் சரி, அந்த பெண் அலங்காரம் பண்ணாலும் சரி, அதனுடைய அறையை அலங்காரம் பண்ணாலும் சரி, பூக்கள் மூலம் அலங்காரம் பண்ணாலும் சரி, விளக்குகள் மூலம் பண்ணாலும் சரி, அதெல்லாம் நீங்கள் கூடாதுன்னு சொல்வதாக இருந்தால் இஸ்ராஃபுங்கிற ஒரு வட்டத்தில் வச்சு தான் கூடாதுமாங்க. இஸ்ராஃப் இது கிடையாது. இதனுடைய பயன் கிடைச்சது. என்ன பயன்? இதனால் ஏற்படக்கூடிய மன நிறைவு, கண் குளிர்ச்சி கிடைத்து விட்ட காரணத்தினால இதை வந்து இஸ்ராஃப்னு சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் வந்து இந்த இஸ்ராஃப்னு சொல்லக்கூடிய அனைவருமே அவங்க வந்து அவங்க வீடுகளில் வந்து எத்தனை லைட்டு எண்ணி போடுற அத்தனை லைட்டாக போட்டிருப்பாங்க. ஒரு ஹாலில் 4 டியூப் லைட் போட்டிருக்காங்க. 4 இதுக்கு இப்போ ஒன்று பத்தாதா அப்படின்னு நம்ம கேட்குறது இல்லை. ஒன்று போட்டால் ஒரு மாதிரி, 4 போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஜெகஜோதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தானே. அது எதை போடுறோமோ அதுக்குரிய ஒரு நன்மை கிடைச்ச தானே செய்யுது. அதனால் அலங்கரித்தல் என்பது மார்க்கத்தில் என்ன செஞ்சு கிடையாது, தடுக்கப்பட்டதே கிடையாது. தாராளமாக என்ன செய்யலாம், அலங்கார பிற மதத்துடைய கலாச்சாரத்தை கொண்டு அலங்கரிக்கக்கூடாது. ஹராமானவைகளை கொண்டு என்ன செய்யக்கூடாது, ஆனால் அலங்கரிக்கக்கூடாது. ஹராமான விஷயங்களை வைத்து என்ன செய்யக்கூடாது, அலங்காரம் செய்யக்கூடாது. அதே மாதிரி அலங்காரங்கிற பேரில் அவங்களுடைய அங்க அவயவங்கள்லாம் எடுப்பாக காட்டுற மாதிரி ஒரு ஹிஜாபுக்கெல்லாம் எதிரான மாதிரியான ஒரு அலங்காரமாக இருக்குன்னு வைங்க. அது மாதிரி விஷயத்தை அந்த காரணத்துக்காக அது கூடாதுன்னு சொல்லலாமே தவிர அலங்காரமே கூடாது என்று சொல்லக்கூடாது. அலங்காரத்திற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஒரு பெண் வந்து அவளை அலங்கரித்து கொள்வது, ஒருத்தன் வீட்டை அலங்கரித்து கொள்வது, ஒரு மனிதன் தன்னுடைய ஆடைகளை அலங்காரமாக வைத்துக் கொள்வது, செருப்பை கூட அலங்காரமாக வைத்துக் கொள்வது எல்லாமே வந்து மார்க்கம் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த சுலைமான் நபியுடைய அந்த சம்பவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன மாதிரி அலங்கார வாழ்க்கையில் நபி தானே அவர் என்ன மாதிரி அலங்கார வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துருக்கிறாரு. வந்தார்னா ஒரு அந்த பக்கத்து நாட்டில் ஒரு ராணி இருக்கிறாங்க.
அவங்கள வந்து ஜின்கள் மூலமாக தூக்கிட்டு வர சொல்கிறாரு. வந்தவொடனே அரண்மனையில் நுழையும் பொழுது அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், அந்த தரையை பார்த்துட்டு தண்ணி கிடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, புடவையை கொஞ்சம் மேலே தூக்கிட்டு நடந்து வர்றாங்க. தண்ணி உள்ள இடத்துல அப்படி தான் நடப்போம். ஆனால் அது தண்ணி இல்லை, தரை தான். அந்த தரையில் சேர்ந்து அந்த பாலிஷும் அந்த பளிங்கும் போட்டதை வைத்து பார்த்தால் என்னமோ தண்ணி தேங்கி கிடக்கிற மாதிரி இருக்குன்னா எவ்வளவு லக்ஸரியாக அந்த அரண்மனை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாஹ் திருக்குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். சுலைமான் நபியுடைய சம்பவத்தில் சொல்லி காட்டுகிறான். அதனால் அலங்காரம் வைத்து கொள்வது என்பது வந்து ஒரு கவர்ச்சியாக ஒரு பகட்டாக இருந்து கொள்வது வந்து என்ன இல்லை, மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது. அது கல்யாணத்துக்கும் சரி, மற்ற எதுக்கும் சரி. அதே நேரத்தில் அலங்காரம் பண்ணாத இடத்துல போய் சாவு வீட்டில் போய் அலங்காரம் பண்ணலாமா? அந்த மாதிரி உள்ள மாதிரி பைத்தியக்காரன் என்ன, அவங்களே கவலையில் இருக்கிறாங்க, இப்போ என்ன அலங்காரம் பண்ணுறேன்னு கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு ரீசன் இருந்தால் தான் சொல்லலாமே தவிர, கல்யாணம்னா ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஒரு நாள் தானே, அலங்காரமாக இருந்துட்டு போகிறாங்களே. இதில் வந்து பிற மத கலாச்சாரம்னு சொன்னாங்கன்னா அப்படி அவங்க தப்பாக சொல்கிறாங்க. பிற மதத்துக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது ஒரு விஷயம்.